இதில் நிறைய வந்து தெய்வத்துக்கிட்ட வந்து அதிகம் பேர் சேர்ந்துருக்கிறாங்க. இந்த பெரியார் ஒருத்தர் இருந்தார். அவங்க அப்பாவும் தெய்வம் ஆதி காலத்தில் அவங்க சிறு வயதாக இருக்கும்போது ரெண்டு பேரும் நண்பர்கள். அது விஷயமா இவங்க வியாபாரம், அந்த நெல் வியாபாரம் பண்ணுறதுக்கு ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. அப்படி போகும்போது பெரியார் சின்ன பிள்ளையாம் சின்ன பிள்ளையா அவங்க அப்பா கண்டித்து அடிக்க வந்துட்டாருன்னா மாமா மாமான்னு காலை பிடிச்சிப்பாங்களாம். அதாவது இவன் வந்து சின்ன குழந்தை தான் அடிக்காத அப்படிலாம் அடிக்காத சொல்லியிருக்காங்க. சும்மா அந்த காலத்தில் வந்து என்ன மாப்பிள்ளை அப்படிலாம் கேட்குற ஒரு வ வழக்கம் தானே. இந்த மாப்பிள்ளை என்ன செய்கிறாரு அப்படிலாம் கேட்பாங்க, எல்லாருமே கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு பழக்கத்தில் தான் பெரியாரை மாப்பிள்ளைன்னு தெய்வம் வந்து அழைச்சது. மற்ற வேறு எந்த தனிப்பட்ட முறையில் ஒரு தடவை வந்திருக்காரு அவர். பெரியார் வந்து வந்திருக்காரு. வந்த உடனே ஆழத்தில் உட்காந்துருக்காரு, தெய்வம் அமர்ந்திருக்கிறாங்க. சின்ன பிள்ளைலாம் பார்த்தது கொஞ்சம் வளர்ந்து வள வளர்ந்துருக்காரு. இப்போ அவங்க சேர்ந்தவங்கெல்லாம் அங்கங்கே என்னென்னா இந்த கோவிலுங்கள்லாம் இருந்தாக்கா உடைக்கிறது, சிலையை உடைக்கிறது, இப்படி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து ஆதி அப்போல்லாம் ரொம்ப அதிகமாக இந்த மாதிரி பகுத்தறிவுன்னு சொல்லி இதை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் தெய்வம் தெய்வம் இருக்குன்னு சொல்கிறவங்க இங்கே ஒரு கூட்டம் அப்படி சேரவும் இது என்ன பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்காரு பெரியார் வந்திருக்காரு. இது வந்து பூவாணி கொடியானது அங்கே இருந்தவங்க இருந்த ஒரு சில பேர் எனக்கு சொன்னாங்க. நான் கேட்போம், யார் வந்தாங்க யார் பார்த்தாங்க இப்படிலாம் கேட்குற பழக்கம் உண்டு. அப்போது அவங்க என்ன பண்ணாங்க, தெய்வத்தை வணங்கி வணங்கி உட்கார்றத பார்த்தாங்க. இது என்ன தெய்வத்தை வணங்கி உட்கார்றாங்க அப்படின்னு இவர் பெரியார் ப கே பார்க்குறாரு. ஏன் உங்களை வணங்குறாங்கன்னு கேட்டிருக்காரு. எனக்கு தெரியாதப்பா, நீ உடனே கேட்டுக்கோ அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டாங்க தெய்வம். எனக்கு தெரியாது, அவங்களே கேளுங்க அப்படின்னு. அப்புறம் ஒருத்தர் எல்லாமே வணங்கி உட்காரும்போது கேட்டிருக்காரு, நீங்கள் ஏன் வந்து அவரை அனு வணங்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ஐயா, இந்த உலகத்தில் எதை ஒன்றாலும் நம்ம சாதிச்சிடலாம், ஆனால் நம்ம உயிர் நமக்கு தெரியாது. எங்கள் உயிரை காண்பிச்சவங்க அவங்க, எங்கள் உயிரை நேரடியாக காண்பிச்சவங்கன்னு சொல்லும்போது அமைதியாயிட்டாராம். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அப்புறம் சரி போயிட்டு வரேன்னு, சரி போயிட்டு வரேன் நல்லபடியாக போயிட்டு வரேன்னு அனுப்பிட்டாங்க தெய்வம். அவ்வளோதான் பெரியாரை பற்றி ஒரு விஷயம் நடந்துச்சு. ஏன்னா ஆலயத்துக்கு வந்துட்டு போனவங்க.